பொங்கல் செலவுக்கு கொடு

குடுப்பா ஆ சூர்யா நீ வர வர நீ போற சூர்யா குடு சூர்யா குடு சூர்யா குடு அசனா நீ எடு நீ எடு அது நீ குடு குடு பூவோட குடு அடுத்து மணி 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 போ மணி போ மணி போ உங்களுக்கு புருக்க வராது குடு குடு அசனா அசனா ஆ போடா போனா அரேப்பா <laughs> ஆல்பா I d a r l I d t e I d g I a l a n l I o n a n g d I o a n l l a r l d I d o a n go to the world. I don't h e a n e n l d I d o g e w h e w o a I l சுவாமா நீங்க কইる ஆமா ஆ நீங்க சரி சரி வாங்க வா வரப்ப <Happiness gegen violin Legislacy> <laughs> <laughs>

나가구루파. 나무 푸른다. 야. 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 ஆச்சு ஆச்சுங்க இது அம்மா கள்ள ஆங்கிரி ஆ அம்மாட குடி வாங்கு அம்மாட அம்மாட குடு மாரி मारறது என்ன வேணும் கை போடுங்க அவங்க ஆட்சி அவங்க போடு ஆச்சி போடு ஆச்சி ஆச்சி கர்ச்சன போடு ஆச்சியா ஆச்சி ஆச்சி மாரி கணக்கு மாரி கணக்கு போடுங்க ஆ ஆ അഴയുള്ള ഡാ സോട്ട് അയ്യോ അവിടെ എവിടെ എടുത്തേടാ ഏതാ മണ്ടേ ഫുഡ്